நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்மளுடைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்திற்கு பிரான்ஸ் நாட்டினுடைய பிரசிடென்ட் மெக்ரோன் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து விழாவை கௌரவிச்சுட்டு போயிட்டாரு. இது வந்து அவர் இந்தியாவுக்கு வருவது மூணாவது முறை. எந்த நாட்டினுடைய தலைவருமே, ஒரு பெரிய தலைவருமே வந்து இத்தனை முறை இந்தியாவுக்கு வந்திருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நான் பெரிய பெரிய கண்ட்ரீஸினுடைய லீடர்ஸ் வந்துட்டு நான் சொல்கிறேன். மூணு முறை வந்து இவர் வந்திருக்கிறாரு. இது நாள் வரைக்கும் பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர்கள் மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய ரிப்பப்ளிக் டேக்கு சீஃப் கெஸ்ட்டாக ஆறு முறை வந்துட்டு வந்திருக்கிறாங்க. வேறு எந்த நாட்டிலிருந்தும் தலைவர்கள் இத்தனை முறை வந்ததே கிடையாது. இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் மெக்ரோன் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை ஏழு முறை சந்தித்து பேசியிருக்கிறார். நான் சொல்கிறது நிறையா மல்டிலேட்ரல் பிளாட்ஃபார்ம்ஸில் ஜி செவன், ஸோ இந்த மாதிரி ஜி டுவெண்ட்டி, ஸோ இந்த மாதிரி பல அக்கேஷன்ஸில் வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க இரு நாட்டு தலைவர்களும். ஸோ பிரான்ஸ் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய ஒரு நெருங்கிய நண்பனாக இருக்கிறாங்க, இரண்டு நாட்டு தலைவர்களுமே வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் கோஆப்ரேஷனில் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த விஷயத்துலேருந்தே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ரஷ்யாவுக்கு இணையாக இணையாக இல்லை அடுத்த லெவலில் பிரான்ஸ் வந்துட்டு இந்தியாவுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போ நேற்று வந்து மெக்ரோன் வந்து இந்தியாவுக்கு வந்தார், முந்தா நேற்று வந்துட்டார். ஸோ ஒரு ஷார்ட் விசிட் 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 தான் இது. ஸோ ஆனாலும் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து பேசப்பட்டு இருக்கின்றன, நிறைய முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிருக்கின்றன. இது என்ன அப்படின்றது விரிவாக வந்துட்டு பார்த்துடலாம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க இந்தியாவுக்கும் பிரான்ஸ்க்கும் இடையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று முக்கியமாக என்ன விஷயம் பேசியிருக்கிறாங்க, என்ன ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. டிஃபென்ஸ் கோஆபரேஷனை பொறுத்த வரைக்கும், பாதுகாப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் பிரான்ஸும் நிறையா விஷயங்களை இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோட் மேப் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு திட்ட வரையறை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன விஷயத்துல ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு நம்ம இணைஞ்சு செயல்படணும்? பாதுகாப்பு அப்படின்னாலே வந்து ஆயுதங்களை தயாரிக்கிறது, மிசைல்ஸ் தயாரிக்கிறது, பாதுகாப்பு வாகனங்கள் தயாரிக்கிறது, இது மட்டும் வந்துட்டு கிடையாது. அது இல்லாமல் நிறையா புது புது ஃபீல்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த முக்கியமான செக்டார்ஸ்லாம் நம்ம சேர்ந்து நிறையா விஷயங்களை வந்து டெவலப் பண்ணணும், ப்ரொடியூஸ் பண்ணணும், மேனுஃபேக்சர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட ஃபீல்ட்ஸ் வந்து டார்கெட் பண்ணி ஒரு ரோட் மேப் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சைபர் டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய டிஜிட்டல் ஆயிருச்சு. ஸோ அந்த சைபர் டிஃபென்ஸ் டெக்னாலஜியை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு கொண்டு போகணும். அதில் நம்ம நிறைய புது புது இனோவேஷன்ஸ் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம். அப்புறம் வந்து ரொபோட்டிக் டெக்னாலஜி, பார்டர் ஏரியாஸ்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நிறையா ரோபோட்ஸ் எல்லாமே வந்துட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சீனா வந்து நிறையா ரோபோட்ஸ் வந்துட்டு பார்டர் ஏரியாவில் டெப்ளாய் பண்ணியிருக்கிறதா கூறப்படுது. ஒரு சில குட்ஸை வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவதற்கு, அதை வச்சே வந்து சர்வேலன்ஸ் பண்ணுவதற்கு ஒரு வாகனம் இருக்குது, அது அப்படியே தனியாக அது பாட்டுக்கு வந்துட்டு இயங்கிக்கிட்டு இருக்குது. அது மேலே வந்துட்டு ஒரு சர்வேலன்ஸ் கேமரா இருக்குது. ஸோ அப்படி ரோபோட்டிக் டெக்னாலஜி பெரிய லெவலில் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அதில் நம்ம பெரிய அளவுக்கு நிறைய இனோவேஷன்ஸை கண்டுபிடிக்கணும், அது சம்மந்தமாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாதுகாப்பு வாகனங்களில் இந்த வெஹிக்கிளில் வந்துட்டு நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்துட்டு நம்ம கொண்டு வரணும். இப்போ நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வந்து வந்துட்டு இருக்கு. டிசைன்லேருந்து ஆரம்பித்து ப்ரொடக்ஷன் வரைக்கும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டம் இது, சரிங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இது. பேசுகிறப்போ கேட்குறப்போ சாதாரணமாக வந்துட்டு தெரியும். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சேட்டிலைட் லான்ச்சஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சேட்டிலைட்டை ஆர்பிட்டில் பிளேஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் பிரான்ஸும் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இப்போ போட்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சுச்சுவேஷனல் அவேர்னஸ், ஸ்பேஸில் வந்துட்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அது சம்மந்தமான விஷயங்களில் ஸ்பேஸில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் சம்மந்தமாக கொலாபரேட் பண்ணி இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது நேற்று தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள், நேற்று இது சம்மந்தமான ஒரு முடிவுகள் வந்துட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றன. சரி, இப்போ நீங்கள் டிஃபென்ஸ் லவர்ஸ் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம், ரஃபேல் எம் ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு நம்ம இந்தியன் நேவிக்காக இருபத்தி ஆறு வந்து நம்ம வாங்க போகிறோம், அது ஒன்று. அடுத்து மூணு ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன்ஸ் வந்துட்டு நம்ம பிரான்ஸ் கிட்டேருந்து வாங்க போகிறோம். ஸோ இது சம்மந்தமாக என்ன முடிவு? ஆல்ரெடி இனிஷியல் அக்ரிமெண்ட் வந்துட்டு போட்டாச்சு, சரிங்களா? இப்போ வந்து காஸ்ட் நெகோசியேஷன் போய்கிட்டு இருக்கு, என்ன விலைக்கு வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம் அது சம்மந்தமான டிஸ்கஷன் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இது சம்மந்தமான ஃபைனல் அக்ரிமெண்ட்டோ ஃபைனல் டீலோ நேற்று கன்க்ளூட் ஆகலை. இது சம்மந்தமான எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நேற்று வந்துட்டு சொல்லலை. இப்போ ப்ராசஸ் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? இந்த வருஷத்தினுடைய இறுதிக்குள்ள ஒரு ஃபைனல் அக்ரிமெண்ட் வந்துட்டு வரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க நண்பர்களே. இப்போது பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கும் பிரான்ஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்பை சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும் அப்படின்னா, நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து ஏற்கனவே என்ன வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், என்ன மாதிரியான டிஃபென்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், இனிமேல் என்ன வாங்க போகிறோம், எந்த விஷயத்துல இணைஞ்சு செயல்பட போகிறோம், மூணு முக்கியமான விஷயங்களை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதில் முதல்ல நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து என்ன வாங்கியிருக்கிறோம், இதுக்கு முன்னாடி பெரிய பர்ச்சேஸ் என்ன பண்ணியிருக்கிறோம், ஆறு ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன்ஸை நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறோம். அது வந்து ஒரு பெரிய எண்ணிக்கை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரஃபேல் ஃபைட்டர் ஜெட், முப்பத்தி ஆறு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டா, அதுவும் ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கி பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். அப்புறம் மிராஜ் போர் விமானமும் வந்து நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கி பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம், சரிங்களா? இப்போ அடுத்து என்ன வாங்க போகிறோம் அப்படின்றது இப்போ தான் ரீசெண்டாக வந்துட்டு நான் சொன்னேன், இருபத்தி ஆறு ரஃபேல் எம் ஃபைட்டர் ஜெட்டு, மூணு ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன், சரியா? இப்போ அடுத்து என்னென்ன விஷயங்களை நம்ம இணைஞ்சு செயல்பட போகிறோம், எந்தெந்த விஷயங்களை கோஆப்ரேட் பண்ண போகிறோம், இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எந்த விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய ஹெச்ஏஎல் நிறுவனமும் அப்புறம் பிரான்ஸ் நாட்டினுடைய செஃப்ரான் அந்த engine manufacturing, jet engine manufacturing company வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல விஷயங்கள்ல இணைஞ்சு செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி சக்தி இன்ஜினை வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்கிறாங்க சஃப்ரான் நிறுவனமும் நம்மளுடைய ஹெச்ஏஎலும் இணைஞ்சு. அதை தான் நம்ம பிரச்சந்த் ஹெலிகாப்டரில் வந்துட்டு பயன்படுத்துகிறோம். நம்மளுடைய த்ரூ ஹெலிகாப்டர்லையும் வந்துட்டு அந்த இன்ஜின் தான் வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைஞ்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹெச்ஏஎல் அடுத்து தயாரிக்கக்கூடிய மல்டி ரோல் ஹெலிகாப்டரினுடைய இன்ஜினை டெவலப் பண்ண போகிறாங்க. அப்புறம் டெக் பேஸ்ட் மல்டி ரோல் ஹெலிகாப்டரினுடைய இன்ஜினையும் டெவலப் பண்ண போகிறாங்க. அடுத்து நம்மளுடைய advanced medium role combat aircraft A M C A, நம்மளுடைய ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டினுடைய இன்ஜின் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ஃபைனல் அக்ரிமெண்ட்டையும் கூடிய விரைவில் வந்துட்டு ஹெச்ஏஎல் நிறுவனமும் சஃப்ரான் நிறுவனமும் வந்து போட போகிறாங்க. வேற எந்த நாடுமே ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நாட்டிற்கு இந்த அளவுக்கு வந்து இணைஞ்சு செயல்படணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. பிரான்ஸ் வந்து இந்த இன்ஜின் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் வந்துட்டு பண்ணுறாங்க. நம்மளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில கூட வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்ஸ் வந்து கிடையாது. உலகத்திலேயே நான்கு நாடுகள் கிட்ட தான் ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் டெக்னாலஜி பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒன்று அமெரிக்கா, அடுத்து ரஷ்யா, அடுத்து பிரான்ஸ், இப்போ நாலாவதாக சைனா வந்துட்டு வந்திருக்கிறாங்க. லேட் கம்மர் அவங்க, நம்ம இன்னும் தான் என்ட்ரு ஆகணும், ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்துட்டு என்ட்ரு ஆகணும். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன் வந்துட்டு நம்ம ஆறு வாங்கியிருக்கிறோம்ல பிரான்ஸ் கிட்ட இருந்து, அந்த ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன்ஸ்க்கு வந்துட்டு ஏஐபி டெக்னாலஜி பொருத்தணும். ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும் அதை பற்றி. அந்த டெக்னாலஜி இருந்தது அப்படின்னா சப்மரைன்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு நாட்கள் நீருக்கடியிலே ரொம்ப டீப் டெப்த்தில் வந்துட்டு இருக்கலாம், மேலே வந்துட்டு வர தேவையில்லை. இல்லாட்டி ஒவ்வொரு நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது மணி நேரத்திற்கும் வந்துட்டு நீர்மூழ்கி கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்ஃபேஸுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு ஏற்படும். ஸோ இந்த ஏஐபி டெக்னாலஜியை வந்து இப்போது கூடிய விரைவில் வந்துட்டு பொருத்த ஆரம்பிப்பாங்க. இந்த வருஷத்தினுடைய இறுதிக்குள்ளே முதல் சப்மரைனுக்கு ஏஐபி டெக்னாலஜியை பொருத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூறப்படுது நண்பர்களே. நான் வந்து டைம் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன், அதற்கு முன்னாடியே கூட வந்துட்டு நடக்கலாம். சரி, அடுத்து என்ன விஷயத்தில் இந்தியாவும் பிரான்ஸும் வந்து கொலாபரேட் பண்ணியிருக்கிறாங்க, இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏர்பஸ், பிரெஞ்சு நிறுவனம் ஏர்பஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் லிமிடெடோட இணைஞ்சு சி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு மிலிட்ரி டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை டெவலப் பண்ண போகிறாங்க. அந்த அக்ரிமெண்ட் ஆல்ரெடி வந்துட்டு சைன் ஆயிடுச்சு, ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே நம்ம டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் லிமிடெடும் ஏர்பஸும் இணைஞ்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெலிகாப்டர்ஸை வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. அந்த டீல் வந்து இப்போ ரீசெண்டாக தான் கன்க்ளூட் ஆயிருக்கு. நேற்று இருநாட்டு தலைவர்கள் மத்தியிலையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை பற்றி வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கு, அதை வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு டீல் சைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அக்ரிமெண்ட்டின் படி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்பஸ் நிறுவனம் அவங்களுடைய ஹெச் நூற்றி இருபத்தஞ்சு ஹெலிகாப்டரை வந்து இந்தியாவில் டெவலப் பண்ணுவாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இந்த ஹெச் நூற்றி இருபத்தஞ்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கமர்ஷியல் ஹெலிகாப்டர், மக்களை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுவதற்கு, சர்வே மிஷனுக்கு. ஸோ இந்த மாதிரி ஹெச் நூற்றி முப்பது ஹெலிகாப்டரையும் வந்துட்டு இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹெச் நூற்றி முப்பது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் கொஞ்சம் advanced, V I P escort, V I P transport, so இந்த மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி ஏர்பஸ் நிறுவனத்தினுடைய ஒரு யூனிட் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த குரூஷியல் காம்பனன்ட் ஸ்பேர்ஸை வந்து குஜராத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. குஜராத் குஜராத்தில் வந்து டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் லிமிடெட் வந்து ஒரு ஃபைனல் அசம்பிளி லைனை வந்துட்டு ரெடி பண்ணுறாங்க. அங்கே வந்து அசம்பிள் தான் வந்துட்டு பண்ண போகிறாங்க. ஸோ அதற்காக முப்பத்தி ஆறு ஏக்கரை வந்து இப்போ டாடா நிறுவனம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து ஃபைனல் அசம்பிளி வந்துட்டு நடக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபியூச்சரில் இந்தியா வந்து ஒரு ஹெலிகாப்டர் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக வந்து மாறுவதற்கான வாய்ப்பு பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த ப்ரொடக்ஷன் வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகி போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஸோ நாளைக்கு நம்ம நாட்டில் இருந்து இந்த எக்ஸ்போர்ட் வந்துட்டு வெளிநாடுகளுக்கு போகும் நண்பர்களே. ஸோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் பிரான்ஸ்க்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த கொலாபரேஷன் அப்படின்றது பல துறைகளில் எக்ஸ்பேண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. எவ்வளோ விஷயம் இப்போ வந்து நம்ம பேசியிருக்கிறோம் பாருங்க. இது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனர்ஜி செக்டாரில், ஹெல்த் செக்டாரில், எஜுகேஷன் செக்டார்லையும் அது சம்பந்தமான ஒப்பந்தங்களும் வந்து போடப்பட்டிருக்கிறது. சிவில் நியூக்ளியர் எனர்ஜி கோஆபரேஷன் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் வந்து இன்னமும் பெண்டிங்கில் வந்துட்டு இருக்கு. ராஜஸ்தான்லேயே ஏதோ ஒரு பகுதியில் நான் நினைக்கிறேன் நியூக்ளியர் ரியாக்டர் பவர் ஜென்ரேஷனுக்கு கொண்டு வரது சம்பந்தமான அந்த பேச்சுவார்த்தை வந்து இன்னமும் போய்கிட்டு இருக்கு. ஸோ பிரான்ஸோட நம்ம இந்த அளவுக்கு இணைஞ்சு செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ சொல்லுங்க, பிரான்ஸ் வந்து இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு நண்பன்? இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த கோஆபரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் எரிச்சலை ஏற்படுத்தும். இந்தியா வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத வந்து அமெரிக்கா உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் சைனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏஷியாவில் நம்ம தான் டாமினன்ட்டு, இல்லை இல்லை உலகத்திலே நம்ம தான் டாமினன்ட்டு அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டு ஏகப்பட்ட தவறான காரியங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சீனாவை ஏஷியாவில் அவங்களுக்கு நிகராக டேம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு இந்தியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அது சீனாவுக்கு பொறுக்கலை. இப்போ சைனாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அந்த பார்டர் பிரச்சனை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளைக்காரங்க விட்டுட்டு போனது, இதனால சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியா வந்து தனித்து பெரிய லெவலில் வந்து செயல்படக்கூடாது, அவங்க வந்து நம்மளுக்கு இணங்கி வரணும், அவங்க வந்து தனியாக நம்மளை பகைச்சிக்கிட்டு போனாங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு நம்மளை விட வளர்ந்துருவாங்க அப்படின்ற அந்த பொறாமை தான் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்குது. சீனா வந்து நேரடி எதிரியாக இருக்கிறாங்க, அமெரிக்கா வந்து மனசுக்குள்ளே இந்த விஷயங்களை வந்துட்டு வச்சுட்டு இருப்பாங்க. சரி, இப்போ நான் அடுத்த ரெண்டு முக்கியமான குட்டி அப்டேட்ஸ் வந்துட்டு நான் வர்றேன். மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுடைய ரிபப்ளிக் டேக்கு விஷ் பண்ணியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல ஆண்டுகளாக பல செஞ்சுரிஸாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நட்புறவு, அது வந்து ரொம்பவே சிறப்பாக வந்துட்டு இருக்கணும். இரு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ எவ்வளோ பிரச்சனை இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இடையில வந்து போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவர் வந்து இந்த ரிபப்ளிக் டே விஷஸ் சொல்றது வந்து சத்தியமாக செட் ஆகலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்ற உடனேவே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்திய படைகள் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அதற்கப்புறம் அதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் மாதம் வரைக்கும் வந்துட்டு ஒரு டெட்லைன் வந்துட்டு அவராக வந்து அறிவிச்சுக்கிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு இந்தியா மீது இவருக்கு வந்து வெறுப்பு இருக்குது. இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்திய படைகள் வெளியே போகணும் அப்படின்னு சொன்னதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ தெரிஞ்சு போச்சு, சீனாவினுடைய உளவு கப்பல் வந்துட்டு மால்தீவ்ஸ்க்கு வருது. ஸோ சீனாவுக்கு ஈஸியாக இடம் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னும் பத்து நாளில் பிரம்மோஸினுடைய அந்த எக்ஸ்போர்ட் டெலிவரி வந்து பிலிப்பைன்ஸுக்கு போகிறது ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்டிஓவினுடைய சீஃப் வந்துட்டு சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. ஸோ பிரம்மோஸ் எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா காம்போனன்ட்ஸ் வந்துட்டு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். மிசைல்ஸ் மட்டும் வந்துட்டு கிடையாது, பேட்டரிஸ், நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இனிஷியல் ஷிப்மெண்ட் முதல்ல அனுப்புகிற காம்போனன்ட்ஸ் வந்துட்டு ஒரு பத்து நாளில் ரெடி ஆயிரும், எக்ஸ்போர்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மிசைலை நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். முதல்ல அந்த டீல் ஆரம்பிச்சதுலேருந்து இதை பற்றி வந்துட்டு நம்ம பேசி வந்துட்டு இருக்கிறோம். பிரம்மோஸை பிலிப்பைன்ஸ் வந்து ரிசீவ் பண்ணதற்கு அப்புறம், அதை வந்து ஃபீல்ட் டெப்ளாய்மெண்ட் பண்ணதற்கப்புறம் பிரம்மோஸினுடைய அந்த டிமாண்ட், அதனுடைய மதிப்பு அப்படின்றது இன்னமும் வந்துட்டு உயரும். ஆல்ரெடி நல்ல பேர் இருக்குது, இன்னமும் வந்துட்டு உயரும். நிறைய இன்டர்நேஷ்னல் கஸ்டமர்ஸ் வந்துட்டு வருவாங்க. பிலிப்பைன்ஸ் வந்துட்டு ஃபைனலாக வாங்கிட்டாங்கப்பா, டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மவுத் டாக் வந்துட்டு வர ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் நான் சொன்ன மாதிரி டிமாண்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும், இன்னமும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ நம்ம முக்கியமாக என்ன விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, பிரான்ஸுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றத பற்றி வந்துட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்தியாவினுடைய முக்கியமான டிஃபென்ஸ் பார்ட்னராக பிரான்ஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்றத உங்களுடைய நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.